Doing one's hair. Doing one's hair அதாவது தலைமுடியை ஒழுங்குபடுத்துதல் அல்லது அழகுபடுத்துதல் அல்லது அலங்காரம் செய்தல். Doing one's hair. இதை பற்றி கான்வர்சேஷன் வருவதற்கு முன்பாக அந்த கான்வர்சேஷனில் பயன்படுத்த பயன்படுத்தப்படுகின்ற சில வார்த்தைகளை, அதனுடைய அர்த்தங்களை, அதனுடைய பயன்பாட்டை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் ஒன்று, பிளைட். பிஎல்ஏஐடி, பிளைட். அதனுடைய பொருள் தலைமுடியை மூன்று பிரிவுகளாக்கி பின்னப்பட்ட ஜடை. தலைமுடியை மூன்று பிரிவுகளாக்கி ஜடை போடுறாங்க. ஜடை பின்னம் பின்னப்பட்ட ஜடை. Usage: wear one's hair in plaits. Wear, W E A R, wear one's hair in plaits. நம்ம ஒரு ஆள்கிட்ட யூன்னு சப்ஜெக்ட் வச்சு சொல்லும்போது wear your hair, wear your hair in plaits. பொதுவாக சொன்னால் wear one's hair in plaits, தலைமுடியை மூன்று பிரிவுகளாக்கி பின்னப்பட்ட ஜடை. Number two, braid. B R A I D, braid. ப்ராக்கெட்டில் ஏஎம்இன்னு போட்டிருக்கு. அப்படின்னா அமெரிக்கன் இங்கிலீஷ். அது அமெரிக்கன் இங்கிலீஷில் பயன்படுத்தப்படுகிறது. மேலே பிளேட்டுன்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷு, இங்கிலாந்தில் பயன்படுகின்ற வார்த்தை. பிரைடுன்றது அமெரிக்காவில் பயன்படுகின்ற வார்த்தை. பின்னப்பட்ட ஜடை. Wear one's hair in braids. Plait எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் பிரைடும் பயன்படுத்துகிறோம். மூன்றாவது பன் அப்படின்னா கொண்டைன்னு அர்த்தம். Wear one's hair in a bun. கொண்டை போகிறதுக்கு wear one's hair in a bun. Number ஒன்று பிளைட், நம்பர் ரெண்டு பிரைடு, நம்பர் மூணு பன். நம்பர் நாலு bob. B O B, bob. B O B, bob. தலைமுடியை சிறிதாக்கி தோளின் மீது தொங்க விடல். சில பெண்கள் முடியை வெட்டி சின்னதாக்கி அதை தோள் மேலே தொங்க விட்டுருப்பாங்க. அதுக்கு பாப்னு பேர். அதனுடைய யூசேஜ், பயன்பாடு, wear one's hair in a bob. முன்னாடி சொன்ன மாதிரி wear one's hair in a bob. Number அஞ்சு பானிடைல். பானிடைல் குதிரவால். சில பேர் குதிரவால் கொண்டை போடுவாங்க. அந்த குதிரவாலுக்கு பானிடைல் அப்படின்னு பேர். Wear one's hair in a ponytail. Wear one's hair in a ponytail.
அஞ்சு ஆறு பிக் டெயில். பிக் டெயில் தலையின் இரு பக்கத்திலும் தொங்கவிடப்படுகின்ற நீளம் குறைவான பின்னப்பட்ட ஜடை. பிக் டெயில் அப்படின்னா தலையின் இரு பக்கத்திலும் தொங்கவிடப்படும் நீளம் குறைவான பின்னப்பட்ட ஜடை, அதுக்கு பிக் டெயில்னு பேர். பானி டெயில், பிக் டெயில் ரெண்டும் வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏழு, பார்ட்டிங், வகிடு எடுத்தல். வகிடு எடுத்தல், தலைமுடியை சீப்பை கொண்டு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க, நடுவில் ஒரு கோடு மாதிரி வரும், அதுக்கு பார்ட்டிங்னு பேர். பிரிட்டிஷ் இங்கிலீஷில், இங்கிலாந்தில் பார்ட்டிங்னு பயன்படுத்துகிறாங்க. அமெரிக்கன் இங்கிலீஷில் பார்ட் அப்படின்னு சொன்னாலே போதும். வகிடு, வகிடு எடுத்தல், பார்ட்டிங். எட்டு, சைடு பார்ட்டிங், பக்கவாட்டு வகிடு எடுத்தல். பக்கவாட்டு வகிடு எடுத்தல், பக்கவாட்டு வகிடு. அதை பயன்படுத்துறது எப்படின்னா, do the side parting, do the side parting. சில பேர் சைடில் பக்க பக்கவாட்டில் வகிடு எடுப்பாங்க. இன்னும் சில பேர் தலையினுடைய சென்டரில் சென்டர் பார்ட்டிங், நடுவில், தலையின் நடுவில் எடுக்கப்படும் வகிடு. Do the centre parting, do the centre parting. ஒன்பது, ஹேர் பீஸ், இடிமுடி. ஹேர் பீஸ், இடிமுடி. தலைமுடியின் அளவை அதிகரிக்க பயன்படும் ஒரு பொய்யான முடிக்கு ஹேர் பீஸ் என்று பேர். இடிமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. தொடரும்.